துலாம் ராசி அன்பர்களே, மனதளவில் பெரிய குழப்பங்களும் சந்தேகங்களும் உங்களுக்கு எழுந்து கொண்டே தான் இருக்கும். அதுவும் இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு மிகவும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சிக்கலாக அமைந்திருக்கும். வேலைக்கு செல்லாமல் சில பேர் வீட்டிலேயே இருப்பீங்க. ஒருத்தவங்களை நம்பி ஏமாந்துருப்பீங்க. ஆனால் இது இப்படி நான் அவனை நம்பாமல் இருந்திருந்தா நான் இருக்கிற வேலையிலேயாச்சும் ஒழுங்காக இருந்திருப்பேன், வீட்டுக்கும் பணத்தை கொடுத்துருப்பேன், என் செலவுக்கும் பணம் இருந்திருக்கும். இப்போ பார்த்தோம்னா கையிலையும் துட்டு இல்லாமல் வீட்டில் கேட்கவும் மனசு இல்லாமல் நீங்கள் இருப்பீங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு மற்றவங்களை நம்பி நீங்கள் ஏமாறக்கூடிய ஒரு நேரம். மற்றவங்க என்ன கூறினாலும் அதை நீங்கள் அப்படியே நம்புவீங்க. அதை நீங்கள் விடணும். விட்டுட்டு மனசளவில் ரொம்ப தைரியமாக இருக்கணும். மற்றவங்களை எப்பொழுதுமே நீங்கள் நம்பாமல் இருக்கணும். நம்பாமல் உங்களை நீங்கள் நம்பணும். என் காலில் என்னால் நிற்க முடியும், மற்றவன் எதுக்கு எனக்கு சப்போர்ட் வரணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு தோணணும். அப்படி தோணுனா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி வந்து குவியும். எந்த செயலை செய்தாலும் சரி, நீங்கள் ஒருத்தவங்களை எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. அவன் வந்தாதான் இந்த வேலை வந்து நடக்கும், இல்லைன்னா நம்மளால இந்த வேலையை செய்ய முடியாது. ஏன் ஒரு இடத்துக்கு செல்லணும்னாலும் சரி, இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டரோ உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும், இல்லைன்னா ஏதாச்சும் கடைக்கு போகணும் அப்படின்னா கூட நீங்கள் உங்கள் நண்பரையோ இல்லைன்னா உங்கள் தம்பி இல்லை யாரையாவது ஒரு ஆளை நீங்கள் உங்கள் கூட கூட்டுட்டே போவீங்க. இப்படி நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது ஒருத்தனுடைய தேவை வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையும் தேவைப்படும். அவன் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா உங்களால் அந்த வேலையை செய்ய முடியாது. மற்றவனையும் நீங்கள் நம்பி இருப்பீங்க. ஒரு வெளிநாட்டுக்கோ வெளியிடத்துக்கோ நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா உங்களால் அங்கே தங்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு பிடித்த நபரோ தெரிந்த நபரோ அங்கே இருக்க மாட்டாங்க. இருக்காதனால உங்களுடைய மனசு அங்கே இருக்காது. நமக்கு பிடிச்சவன் அங்கே இருக்கான், அவன் கூட நம்ம போய் இருப்போம், ஊரில் என்ன நடக்கும் அதை பார்த்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு நிறைய தடவை தோணும். அப்படி தோணி தான் நீங்கள் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருந்து இருக்க முடியாமல் உங்கள் உள்ளூருக்கு வருவீங்க. உள்ளூரில் எந்த விதமான வேலையும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இதனால் வீட்லேயும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும். இருக்கிற கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு எப்படி தீர்க்கணும்னு தெரியாது. இருந்தாலும் உங்கள் மனசளவில் நான் வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ வேலைக்கு போகணும்னு தோணும். இருந்தாலும் உங்களால் போக முடியாது. நீங்கள் மற்றவங்களை நம்பி அடுத்து மற்றவங்களையே நீங்கள் நாடிட்டு இருக்கீங்க. அந்த ஒரு காரியம் உங்களை எல்லா விஷயத்திலையும் தடுக்கும். நீங்கள் எப்பொழுது அந்த ஒரு விஷயத்திலிருந்து வெளியே வாரீங்களோ அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஓஹோன்னு செல்லும். இது மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குதா இல்லையாங்கிறத பாருங்க. இந்த ஒரு செயலை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில மாத்திக்கோங்க. மற்றவங்களை நம்பி இருக்கிறது, மற்றவன் தான் நமக்கு எல்லாருமே அப்படின்னு நினைக்காம உங்களுடைய குடும்பத்தை பாருங்க. அதே மாதிரி மற்றவனையே நீங்க சார்ந்து இருக்கக்கூடாது. ஒரு 2 பேருக்குள்ள சண்டை நடக்கு அப்படின்னா நீங்க நேரத்துக்கு தகுந்தாற்போல் மாறுவீர்கள். அதை மட்டும் உங்களுடைய இதுல இருந்து நீங்க எடுத்துருங்க. நீங்க யாருக்கும் சப்போர்ட்டுக்கும் போகாதீங்க. எனக்கு தெரிலப்பா அப்படின்னு நீங்க அந்த இடத்த விட்டு விலகிட்டு போயிருங்க. இல்லைன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை இந்த ஒரு காலகட்டத்தில் ஏற்படும். இனி வருகிற காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வேலையும் நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் மாறப்போகுது. நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்து கொண்டிருந்த அந்த திருமணம் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ நடக்காமல் இருந்தால் அவர்களுக்கும் இந்த ஒரு நேரத்தில் நடக்கும். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிகழப்போகிறது.
நீண்ட நாட்களாக, ஏன் நீண்ட வருடங்களாக, 10-15 வருடங்களாக உங்களுடைய வீட்டில் எந்த ஒரு விசேஷமுமே நீங்கள் வைக்காமல் இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் குழந்தை அல்லது திருமணம் ஆனது நடப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. எனவே இந்த ஒரு நேரத்தை மட்டும் உனக்கு பிடித்த மாதிரி நீ மாற்றிக்கோ. மற்றவங்க பேச்சை கேட்காம உனக்கு பிடித்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கையை வாழு. கட்டாயம் உன்னுடைய வாழ்க்கை சிறந்ததாக அமையும். இனி வரும் எதிர்காலமும் இந்த ஒரு நாளும் உனக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு இந்த ஒரு நாளில் உங்கள் உடன் பிறந்தவர்களோ அல்லது உங்களுக்கு பிடித்தவர்களோ உங்கள் கூடயே இருக்கிறவங்களோ அவங்களுடைய முக்கியத்துவம் என்னன்னு இந்த ஒரு நாளில் நீங்கள் புரிஞ்சுக்கிடுவீங்க. அவங்க உங்களுக்கு எவ்வளவோ காசு செலவழிச்சிருப்பாங்க, எவ்வளவோ இடங்களுக்கு கொண்டு உங்களை கூட்டு போயிருப்பாங்க, உங்களை சுற்றி பார்த்துருப்பாங்க, உங்களை நல்லா பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் இந்த ஒரு நாளில் இதுக்கப்புறம் வருகின்ற காலகட்டத்தில் அவங்கள விட்டு நீங்கள் பிரியணும். பிரிஞ்சுட்டு ஒரு நல்ல இடத்துக்கு வேலைக்கு போகணும். அவனை விட்டு என்னால் பிரிய முடியாது, இதனால் என்னால் வேலைக்கும் போக முடியாது அப்படின்னு நீங்கள் இது வரைக்கும் கூறிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களால் முன்னேறவே முடியாது. அதே இடத்துல நீங்கள் அப்படியே இருப்பீங்க. நீங்கள் எப்பொழுது உங்களுக்கு பிடித்த நபரை விட்டு விலகி வாரீங்களோ அப்பொழுது தான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மையானது நடக்கப் போகிறது. உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்கள் அது வேற, நண்பர்களோ அல்லது மற்றவர்களோ யாருடனோ நீங்கள் அதிக பழக்கமாக இருப்பீங்க, ரொம்ப சொந்தமாக இருப்பீங்க. உடன்பிறவா அண்ணன், உடன்பிறவா உயிர் அப்படிங்கிற மாதிரி சில பழக்கங்கள் உங்களுக்கு இருக்கும். அவர்களை விட்டு நீங்கள் எப்பொழுது உங்கள் ஊரை விட்டு கிளம்புறீங்களோ உங்களுக்கு அப்பொழுதே ஒரு நல்ல ஒரு செய்தி உங்கள் வீடு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற கடன் பிரச்சனைகளையும் உங்களால் அடைக்க முடியும். இது உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயம் நடக்கும். இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்யணும். முடிந்த அளவிற்கு உங்கள் குடும்பத்தோடு போதுமான அளவிற்கு நீங்கள் நேரத்தை செலவிடணும். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கணும். இந்த ஒரு தொழிலெல்லாம் யாராச்சும் பண்ணுவாங்களா, இந்த ஒரு தொழிலை பண்ணால் நமக்கு என்ன, நம்மளை வந்து மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுடைய மைண்ட்ல இருந்து முதல்ல போக வைக்கணும். அப்படி போக வைத்தா மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளையுமே தீர்க்க முடியும். உங்களுடைய குடும்ப தொழிலை உங்கள் தொழிலை நீங்களும் எடுத்து பாருங்க. அதை எப்படி டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் அறிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் டெவலப் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகளானது நடக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இந்த துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில, அதுவும் தொழில் வாழ்க்கையை, உங்களுடைய தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தினமும் கிடைச்சிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த புதிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க. அதை பயன்படுத்தினா அதனால் எதுவும் பின்விளைவுகள் வந்துருமா? உங்களுடைய வீட்டில் ஒரு முறைக்கு நீங்கள் பல முறை கேட்பீங்க. உங்கள் வீட்டு பேச்சை ஒருபோதும் கேட்காதீங்க. அதுவும் இந்த தொழில் விஷயத்தில் உங்களுக்கு அந்த தொழில் செய்யும் அப்படின்னா அதை நீங்கள் இறங்கி பண்ணுங்க. கட்டாயம் அந்த தொழிலின் மூலம் உங்களுக்கு வெற்றி உங்களை தேடி வரும். இது கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். எனவே எந்த விதமான தொழில் செய்தாலும் சரி, கடைகளோ உங்களுக்கு பிடித்த தொழிலோ வியாபாரமோ எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் இறங்கி கால வைங்க. இந்த ஒரு நேரம் உங்களுக்கான நேரமாக இருக்குது.
நீங்கள் எதில் காலை வச்சாலும் அதில் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியானது கிடைக்கும். உங்கள் வீட்டில் சொல்வதை ஒருபோதும் கேட்காதீங்க. உங்கள் செயல்படி நடங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய நிதி நிலையும் அதிக அளவில் உயரும். இதனால நீங்கள் மிக பெரிய அளவில் நினைத்ததையெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு பிறக்கப் போகிறது. அதுவும் இந்த ஒரு நாளிலேயே நீங்கள் இதை செய்யுங்கள். கட்டாயம் இந்த ஒரு நாளானது உங்களுக்கு மிகவும் பயனுள்ள நாளாக உங்களுக்கு அமையும். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் மட்டும் இதனை பார்த்து பயன்பெறாமல் உங்களுக்கு தெரிந்த துலாம் ராசி அன்பர்களுக்கும் இதனை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து பயன்பெற சொல்லுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் உங்களால் வெற்றியை அடையவே முடியாது. முடிந்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. உதவி பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்க.